வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றல் கொண்ட எலும்பிச்சம்பழம். சிவபெருமானின் நேத்திரக்கனி என்று எலும்பிச்சம்பழம் அழைக்கப்படுகின்றது. எலும்பிச்சம்பழம் இறை வழிபாட்டில் மிக முக்கிய அங்கம் வகிக்கின்றது. திருஷ்டி தோஷ நிவர்த்தி செய்வதில் எலும்பிச்சம்பழத்தின் பங்கு மிக மிக முக்கியமானது. மஞ்சள் நிறத்தில் தோற்றம் அளிக்கும் எலும்பிச்சம்பழம் பல்வேறு வகையான எதிர்வினை தீய சக்திகளை தம்முள் கிரகித்து பஸ்மம் செய்யும் ஆற்றல் கொண்டது. அம்மன் கோவிலுக்கு செல்லும் போது எலும்பிச்சம்பழத்தினை அம்மன் பாதத்தில் வைத்து வாங்கிக் கொள்ளுங்கள். அம்மன் பாதம் பட்ட அந்த எலும்பிச்சம்பழங்கள் நிகரற்ற சக்திகள் சிறப்புகள் கொண்டது. எனவே அந்த எலும்பிச்சம்பழங்களை வீணாக்கி விடாமல் வீட்டுக்கு எடுத்து வந்து உங்கள் திருஷ்டி தீர பல வகைகளில் அவற்றை பயன்படுத்தலாம். எலும்பிச்சம்பழத்தை இரு துண்டுகளாக அரிந்து குங்குமத்தில் தோய்த்து அதை இரு கைகளால் சாறு பிழிந்து திருஷ்டி கழித்து போட வேண்டும். இப்படி பரிகாரம் செய்வதால் திருஷ்டி விலகும். ராகு காலத்தில் எலும்பிச்சையை துர்கா தேவிக்கு தீபம் ஏற்ற பயன்படுத்துகின்றார்கள். சூலாயுதங்களில் எலும்பிச்சை குத்தப்படுகின்றது. இதற்கு காரணம் எலும்பிச்சை தேவகனி என்பதால் ஆகும். ராகுகால துர்கா பூஜையில் முதலிடம் பெறுவது எலும்பிச்சம் பலி ஆகும். பூஜைக்கு எலும்பிச்சம்பழத்தை நறுக்கும் போது ஜம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மூடியை திருப்பும் போது கிரீம் என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதில் பஞ்சுத்திரியை இட வேண்டும். எண்ணெய் ஊற்றும் போது க்ளீம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த விளக்கை துர்க்கையின் முன் வைத்து ஏற்றும் போது சாமுண்டாய விச்சே என்று சொல்லி தீபமேற்ற வேண்டும். விளக்கேற்றிய பிறகு கோயிலை ஒன்பது அல்லது இருபத்தொரு முறை சுற்றி வர வேண்டும். ஜம் என்ற சொல் சரஸ்வதியையும், கிரீம் என்ற சொல் லட்சுமியையும், க்ளீம் என்ற சொல் காளியையும் குறிக்கும். சாமுண்டாய விச்சே என்ற சொல்லுக்கு சரஸ்வதி கடாட்சம், லட்சுமி கடாட்சம், காளி கடாட்சம் ஆகியவற்றை வழங்கும் தெய்வமே என பொருள். இந்த முறைகளை பின்பற்றி கடவுளை வழிபடும் போது அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். துர்க்கை, பத்திரகாளி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு எலும்பிச்சம்பழம் சாத்தும் போது அத்தெய்வங்களை குளிர்விக்க தயிர் சாதம், பானகம் நிவேதனம் செய்ய வேண்டும். கூழ் வார்த்தும் பக்தர்களுக்கு கொடுக்கலாம். ஒருவரது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமிருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு ஏற்படும். உறவுகளின் இடையில் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அந்த வீட்டில் செல்வம் நிலைக்காது. எனவே எதிர்மறை ஆற்றலை கண்டறிந்து அதை வெளியேற்ற வேண்டும். ஒரு வீட்டில் தீய சக்திகளான எதிர்மறை ஆற்றல் உள்ளதா என்பதை உறுதி செய்ய மூன்று பச்சை எலும்பிச்சம்பழங்கள் போதும். மூன்று எலும்பிச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி நமது வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வைக்க வேண்டும். அப்படி வைத்த பச்சை எலும்பிச்சம் மஞ்சள் கருப்பு நிறத்தில் மாறினால் அதை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் புதிய பச்சை எலும்பிச்சையை வைக்க வேண்டும். மழை நீரில் எலும்பிச்சம்பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதனால் கெட்ட சக்திகள் அனைத்தும் அகலும். ஒரு பீங்கான் கூடையில் ஒன்பது எலும்பிச்சம்பழங்களை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். அப்படி வைக்கும்போது எட்டு எலும்பிச்சையை வைத்து நடுவே ஒரு எலும்பிச்சையை வைத்தால் அது நமது வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். அன்றாடம் வேலை செய்யும் இடம் அல்லது படிக்கும் இடங்களில் உள்ள மேஜையின் மீதும் மூன்று எலும்பிச்சம்பழத்தை வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அதிலும் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் மூன்று எலும்பிச்சை வைத்து வீட்டிலுள்ள மேஜையில் வைத்தால் உறவுகள் பலப்படும். வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது ஒரு பச்சை எலும்பிச்சையை பாக்கெட்டில் வைத்து கொண்டு சென்று வந்ததும் அந்த எலும்பிச்சையை பார்க்கும்போது அது நன்கு காய்ந்திருந்தால் உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது என்று அர்த்தமாகும். நமது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலும்பிச்சையை நாலு பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டின் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்து மறுநாள் காலையில் அந்த எலும்பிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி எறிந்துவிட வேண்டும். இந்த முறைகளை பின்பற்றும் போது வீட்டிலுள்ள கெட்ட சக்திகள் முழுமையாக நீங்கிவிடும்.